வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தலைப்பிலான தொடர் காணொலி வரிசையில் திணை வாழ்வியல்ல ஆடை அணிகலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சங்க காலத்து மக்கள் எப்படி ஆடை அணிஞ்சாங்க, என்ன மாதிரி அணிகலன்கள்லாம் அணிஞ்சாங்கன்றதை பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்கள் அப்படின்னாவே உணவு எப்படி வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுதோ அதே போல் ஆடை அணிகலன்கள் ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. பண்டைய காலம்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம ரொம்ப சிறப்பான அழகழகான ஆடைகள், அழகழகான அணிகலன்களை அணிஞ்சு நம்மளை அழகுபடுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த அழகுபடுத்தக்கூடிய இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடைகள் உங்களுக்கு தெரியும். பருத்தி ஆடை, பட்டு ஆடை, இது மாதிரி பலவிதமான ஆடைகளை நம்முடைய தமிழர்கள் காலங்காலமாக உடுத்திட்டு வராங்க. அணிகலன்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான அணிகலன்களை அணிஞ்சிருக்காங்க. எல்லாமே வந்து அதிகபட்சம் தங்கத்திலால் ஆன அணிகலன்கள் தான் அணிஞ்சிருக்காங்க. குறிப்பாக வந்து செவிக்கு, கழுத்துக்கு இந்த மாதிரி செவி அணிகள், கழுத்தணிகள், மார்பணிகள், கையணிகள், இடையணிகள், காலணிகள், இந்த மாதிரி நிறைய விதமான அணிகலன்களை நம்முடைய தமிழர்கள் பிரித்து பிரித்து பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தலையணிகளில் தொய்யகம் அப்படின்ற ஒன்று, அதே மாதிரி பூரப்பாலை, புல்லகம், இந்த மாதிரி பல அணிகலன்களை அன்றைக்கு தமிழர்கள் அணிஞ்சிருக்காங்க. இந்த தொய்யகம் அப்படின்னு சொல்கிறதா பின்னால் வந்து நெத்தி சுட்டி அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அதை நெற்றியை சுட்டி காட்டுவது போல இருக்கிறதுனால அதுக்கு பேர் நெற்றி சுட்டி அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. இந்த மாதிரி நிறைய அணிகலன்களை குழந்தையிலிருந்து பெரிய வரைக்கும் அணிஞ்சிருக்காங்க. சரி, இந்த அணிகலன்கள்லாம் எப்படி கிடைச்சது? நம்ம சாதாரணமாக வந்து எல்லாம் கிடைச்சிட முடியாது. அப்போது இதை வந்து துகள்களாக எடுத்து அதை உருக்கி அந்த பொண்ணை கொண்டு அணிகலன்களை செஞ்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு வந்து மன்னர் ஆட்சி தானே சங்க காலத்தில். அப்போது மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டு மேலே சண்டை செய்ய போவாங்க. அப்படி நடக்கக்கூடிய அந்த அந்த போர்களில் தோற்று போன ஒரு அரசன் இருப்பான் இல்லையா, அவன் நாட்டிலேருந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. கவர்ந்து கொண்டு வருதல் அப்படின்வாங்க. அங்கே இருக்கக்கூடிய பொன், அதே மாதிரி மாணிக்கம், வைரம், முத்து, பணம் எல்லாத்தையுமே வந்து அங்கிருந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படி எடுத்துக்கொண்டு வருவதை என்ன செய்வாங்கன்னா கஜானால, அரசு கஜானால வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பாங்க. அரசனுடைய பிறந்த நாள் அப்படின்னு வரும்போது அப்போ என்ன பண்ணுவோம், நிறைய பேருக்கு அந்த அணிகலன்களை கொடுப்பான். ஒரு புலவர் நல்லா பாட்டு பாடுனா அவருக்கு பொற்காசுகளாக கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்திருக்கு. சரி, இந்த மாதிரி அணிகலன்களை யார் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கென்றே வந்து கை தேர்ந்த கம்மியர்கள் அப்படின்றவங்க இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம சிலப்பதிகாரத்தில் தெரிஞ்சுக்கிறோம். கம்மியர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழகழகான அணிகலன்களை செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பாண்டியனுடைய நாட்டில் எங்கே தோணினாலும் பொன் கிடைக்கும் அப்படின்லாம் வந்து ஒரு புலவர் வந்து முத்தொள்ளாயிரத்தில் எழுதியிருக்கார். அப்படி எல்லா விதமான செல்வங்களும் மிக்க ஒரு நாடாக அன்னைக்கு இருந்திருக்கு. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னு ஒரு பாட்டில் வரணும். அந்த மாதிரி எந்த வளமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி தங்கமும் வைரமும் முத்தும் பவழமும் மாணிக்கமும் நிறைஞ்ச ஒரு மண்ணாக இந்த மண் இருந்திருக்கு. அப்படி கிடைச்ச அந்த அணிகலன்களை தான் எடுத்து அதை இன்னும் சரி பண்ணி அழகுபடுத்தி அணிஞ்சிருக்காங்க. குறிப்பாக வந்து கால் விரல் அணியக்கூடிய அந்த மோதிரம், தமிழ்நாட்டுடைய சிறப்பாக சொல்லணும்னா கால் விரல் அணியக்கூடிய மோதிரம், இது மாதிரி பரியகம், நுபுரம், அரியகம், பாடகம், சதங்கை, குரங்குச்சரி, இந்த மாதிரி நிறைய அணிகலன்களை சொல்லிட்டே போகலாம். அரையில் அணியக்கூடிய முத்து வடம், அதாவது இடையில் அணியக்கூடிய முத்து வடம், 32 வடத்திலான முத்து மேகலை, மாணிக்கம், முத்தோட இழைச்ச தோல் வளையல்கள், மாணிக்கம் வைரம் பதிக்கப்பட்ட சூடகம், அது மாதிரி பொன் வளை, தங்கத்தாலான வளை, நவமணிகளாலான வளையல், சங்காலான வளையல், பவளத்திலான வளையல், வாழை மீன் போன்ற வடிவமைக்கப்பட்ட மாணிக்க மோதிரம், இவ்வளவு விதவிதமான அணிகலன்களை நம்முடைய தமிழர்கள் அணிஞ்சிருக்காங்க. கழுத்துல பார்த்தோன்னா வீரச்சங்கிலி, நேர்ச்சங்கிலி, அது மாதிரி அரி நெல்லிக்காய், நெல்லிக்காய் மாதிரி குட்டி குட்டியாக அழகாக வந்து தங்கத்திலே வந்து நகை செஞ்சுருப்பாங்க. அதே மாதிரி ரத்தினத்திலான பொருட்கள், வைரத்தை இழைச்சி அதில் செய்யப்பட்ட குதம்பை அப்படின்ற காதணி, இப்படி வலம்புரி சங்குனால் செய்யப்பட்ட அணிகலன்கள், பூரப்பானை என்று சொல்லக்கூடிய அணிகலன், தென்பள்ளி, வளப்பள்ளி, இந்த மாதிரி பலவிதமான பெயர்களில் பலவிதமான அணிகலன்களை நம்முடைய தமிழர்கள், தமிழ்நாட்டு பெண்கள் குறிப்பாக வந்து அணிஞ்சிருக்காங்க. இடையில் அணியக்கூடியதில் பார்த்தீங்கன்னா மேகலை, காஞ்சி, கலாபம், பருமம், விருச்சிகை, இந்த மாதிரி 5 விதமான அணிகலன்கள் எல்லாம் இடையில வந்து அணிஞ்சிருக்காங்க. முக்கியமாக வந்து பெண்களுடைய காது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காதாக வளர்த்துருக்காங்க, தொங்க தொங்க வளர்த்துருக்காங்க. அணிகலன்களை அணிஞ்சு அந்த காது என்ன பண்ணி கீழே இறங்கி வர்ற மாதிரிலாம் வந்து அன்றைக்கு வளர்த்துருக்காங்க. இன்றைக்கெல்லாம் காது சின்னதாக நம்ம குத்துறதுக்கே வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க, காதை அணிகலன்கள் அணிஞ்சு கீழே தொங்குற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த காதணிக்கு பேர் வந்து குதம்பை அப்படின்னு இருக்காங்க. அந்த குதம்பை, அதே மாதிரி கடிப்பிணை, இந்த மாதிரி அணிகலன்கள் அணிஞ்சிருக்காங்க. கை வளையல்களில் பலவிதமான பூ வேலைப்பாடுகளை செய்து அணிஞ்சிருக்காங்க. சில வகை முத்தாலான இழைக்கப்பட்ட மோதிரங்களை வந்து கால் விரல் மோதிரமாக வந்து அணியக்கூடிய வழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து பொதுவாக பெண்களுக்கான அணிகலன்கள். பெண்களுக்கு மட்டுமா, குழந்தைகளுக்கு ரொம்ப அழகழகான அணிகலன்களை அன்றைக்கு அணிவிச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு அணிவிக்கப்பட்ட அணிகலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நெற்றி சுட்டி குழந்தைகளுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அந்த மாதிரி நெற்றி சுட்டி அணிவிச்சிருக்காங்க. பிறை மூவடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிறை போன்று இருக்கக்கூடிய அந்த அழகான வடம், இன்னைக்கு வந்து செயின் நம்ம சொல்றோம், அந்த வடத்தை தயாரிச்சு அணிவிச்சிருக்காங்க. பொன்னாலான சங்கிலியை அணிவிச்சிருக்காங்க. கழுத்துல ஐம்படை தாலி அணிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி புலிப்பல் தாலியும், விரல்களில் பார்த்தோன்னா சுறாமீன் மாதிரி ரொம்ப அழகா வடிவமைக்கப்பட்ட அந்த மோதிரங்களை, சின்ன சின்ன அந்த குட்டி குட்டி விரலுக்கு அழகா மோதிரங்களை செஞ்சு அணிவிச்சிருக்காங்க. பலவிதமான மணிகள்ல செய்யப்பட்ட சதங்கை, அதே மாதிரி பொன் ரட்டை சரிகையான அந்த அணிகலன் அணிஞ்சிருக்காங்க. கால்களில் பார்த்தோன்னா மணியும் பவளமும் சேர்ந்த அரை இதெல்லாம் வந்து அணிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அரைஞான் கயிறு இடையில பார்த்தீங்கன்னா அரைஞான் கயிறு ரொம்ப அழகாக வந்து அதையும் வடிவமைச்சு குழந்தைக்கு வந்து அணிவிச்சு அழகு பார்த்துருக்காங்க. சதங்கைகள் அணிவிச்சிருக்காங்க. அந்த அதனுடைய பூட்டு வாய் கூட பார்த்தீங்கன்னா தேரையினுடைய வாய் மாதிரி அமைச்சிருக்காங்க. நம்ம தேரைன்ற ஒரு உயிரினத்தை அதிகமாக நமக்கு தெரியாது. அந்த பாறையில பாறைக்குள்ள தேரை வாழுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேரையினுடைய வாய் மாதிரி காலில் நம்ம ஜலங்கை சதங்கை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சதங்கை பூட்டுறதுக்கான அந்த பூட்டு வாய் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா தேரையினுடைய வாய் மாதிரி வடிவமைச்சு. நான் சும்மா ஒரு அணிகலன் அணியணும் அப்படின்லாம் இல்லை, அதை அழகாக அணியணும் அப்படின்றதுக்காக. குழந்தைக்கு போய் என்ன தெரியும், அதுக்கு வந்து இவ்வளோ அழகா இருக்கா அவ்வளோ அழகா இருக்கான்னு தெரியாது. இருந்தாலும் நம்முடைய தமிழர்கள் குழந்தைக்கு அணிவிக்கக்கூடிய அணிகலனை கூட மிக அழகாக வடிவமைத்து அணிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் அணிஞ்ச சிலம்புல முத்து மாணிக்கம் போன்றவற்றை பரல்களாக பயன்படுத்தியிருக்காங்க. அதுல உள்ள இருக்கு இல்லையா சத்தம் வரக்கூடியது, இதை நம்ம சிலப்பதிகாரத்துல பார்க்குறோம். சிலப்பதிகாரத்துல கண்ணகி அவளுடைய காலில் இருந்த அந்த சிலம்புல பார்த்தீங்க அப்படின்னா மாணிக்க பரல்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பாண்டியனோட வந்து ஒரு வழக்கு தொடர்த்து பாண்டியனோட பேசுவாங்க இல்லையா, சண்டை போடுற மாதிரி, அந்த மாதிரி பேசக்கூடிய அந்த வழக்குல பார்த்தீங்க அப்படின்னா வழக்குரை காதையில கண்ணகி சொல்லுவா, என்னுடைய கால் சிலம்புல மாணிக்கங்கள் இருந்தது அப்படின்ட்டு. அடுத்து பாண்டிய மன்னன் சொல்லுவான், நல்லதுமா, எங்களுடைய அந்த மகாராணியுடைய அந்த கால் சிலம்புல முத்துக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா அது பாண்டிய நாடு, முத்துக்கள் நிறைய கிடைக்கும், அதனால முத்துடைத்து அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் தான் அந்த சிலம்பை கொண்டு வந்து உடைப்பாங்க. யாரு, கோவலன் திருடிட்டு போனதா சொன்ன அந்த சிலம்பை கொண்டு வந்து உடைக்கும் போது அந்த சிலம்புல இருந்து மாணிக்க பரல்கள் செதறி, அதுல ஒரு மாணிக்க பரல் தான் பாண்டிய மன்னன் மேல அவனுடைய முகத்தில் தெரித்து அவன் வந்து தவறை உணர்ந்து இறந்து போனான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலில் அணியக்கூடிய சிலம்பு என்கிற அணிகலன்ல கூட முத்துக்களையும் மாணிக்கங்களையும் பரல்களாக பயன்படுத்திக்கிறாங்கன்னா அப்ப எந்த அளவிற்கு இங்க வந்து அந்த பொன்னும் மணிகளும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி ஒரு காட்சி சங்க இலக்கியத்துலன்னு சொல்லுவாங்க. ஒரு கோழி என்ன பண்ணுது, நெல் சாப்பிட்றதுக்காக வருது. அப்போல்லாம் ஏக்கர் கணக்கில் நெல் விளையும். அதை காய வைக்கிறதுக்கு பெரிய பெரிய நிலப்பரப்பில் வந்து களங்கள் அமைச்சு அந்த களங்கள் நெற்களங்களில் அந்த நெல்லை காய வைப்பாங்க. அப்படி நெல்லை சாப்பிட வர்ற அந்த கோழி என்ன பண்ணுது, அப்படியே நைஸாக சாப்பிட்டு போயிடலான்னு வருது. அந்த நேரம் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, அதை விரட்டுறதுக்காக காதில் அணிஞ்சிருந்த குழை அப்படின்ற அணிகலன்களை, அந்த அணிகலனை கழட்டி அந்த கோழி மேலே வந்து எரிஞ்சாங்களாம். அப்படி அவ்வளவு பெரிய அதை கோழியை விரட்டுற அளவுக்கு இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப குட்டியாக வந்து காதில் அணிகலன்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள்லாம் அணிகிறாங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காது தொங்க தொங்க அந்த குதம்பை என்று சொல்லக்கூடிய அணிகலனை அணிஞ்சிருக்கிறதா சங்க இலக்கியங்கள்லாம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் கூட அணிகலன்கள் அணிஞ்சிருக்காங்க. அந்த மதானி அப்படின்னு சொல்லக்கூடிய அணிகலன், முத்து மாலை என்று சொல்லக்கூடிய அணிகலன், வெள்ளி கம்பியில் பொற்றாமரை போன்று இருக்கக்கூடிய அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இடையில அணிஞ்சிருக்காங்க. கையில ஆண்களும் வளையல்கள் அணிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆண்களும் பெண்களுமாக குழந்தைகளுமாக எல்லாருமே அணிகலன்களை அணிந்து தங்களை அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய அந்த நிலைப்பாடு அன்றைக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் செய்யப்பட்ட இந்த அணிகலன்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக கொடுமணல் அப்படின்ற ஊரில் செய்யப்பட்ட பொன்னணிகள் வெளிநாட்டில் ரொம்ப விரும்பி வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி தலைக்கோலம் செஞ்சுக்கிறதுல அன்றைய பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. தலைக்கோலம்னா கூந்தலை அழகுபடுத்தி கொள்வது. அன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய கூந்தலை கொண்டை, குழல், பனிசை, சுருள், முடி இந்த மாதிரி அஞ்சா பிரித்து அழகுபடுத்தி இருக்குதா சங்க இலக்கியங்கள் சொல்லுது. அது மாதிரி குழந்தைக்கு அணியக்கூடிய அந்த நெற்றி சுட்டி பிறை வடிவத்தில் அணிவிச்சிருக்காங்க. ஐம்படை தாலின்றது ஏற்கனவே சொன்னாலே அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியத்தில் நிறைய நூல்களில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் தங்களுடைய தலையில பார்த்தீங்கன்னா பலவிதமான மலர்களை சூடி அழகு பார்த்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தோம். குறிஞ்சி பாட்டு என்கிற அந்த நூலில் பார்த்தீங்கன்னா 99 வகை பூ பெயர்களை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போது அவ்வளவு பூக்களை ரசிச்சிருக்காங்க. அதை வந்து பறித்து தன்னுடைய தலையில வச்சிருந்திருக்காங்க. அப்படி அந்த ரசனை இருந்ததுனால தான் வந்து பெண்கள் எல்லாருமே வந்து இத்தனை விதமான பூக்களுடைய பெயர்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. புலவர்கள் வரைக்கும் தெரிஞ்சிருக்குன்னா அப்போ மக்களுடைய பயன்பாடு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த பூக்களை எல்லாம் வந்து அழகான ஒரு மாலையாக செய்யணும் அப்படின்னா வந்து வெண்மையான நூலை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வெண்மையான நூலை மாணிக்க மணிகளோடு சேர்த்து மலர்களையும் சேர்த்து வெண்மையான நூலில் கோர்த்து அதை அணிஞ்சிருக்காங்க. எப்படி இருந்திருக்கும் பாருங்க, மாணிக்கம் கூட வந்து மலர்கள், இதை வெள்ளை நூலில் கோர்த்து அணிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வெள்ளை நூலில் கோர்த்து பூ அணியிறதே வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோ விலையாயிடுச்சு. ஏன்னா பயன்பாடு குறைய குறைய அதனுடைய உற்பத்தி குறைய குறைய விலை வந்து அதிகமாயிட்டே தான் போகும். அப்போது திடீர்னு வந்து ஒரு நாள் எல்லாருமே பூ வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அங்கே விளையல, விளைஞ்சாதானே வந்து அது கம்மி விலைக்கு கொடுக்குறது. அதனால் இப்போ திடீர்னு பூ வேணும்னும் போது பூ விலை பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு உயருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் பூக்கள் நிறைஞ்சு இருந்திருக்கு. அதனால் பலவிதமான பூக்களை பெண்கள் அழகாக பறித்து அதை நூலில் கோர்த்து அணிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் தங்களுடைய கூந்தலுக்கு அகில் புகை போட்டு அதை அழகாக கை விரல்களால் அதை கோதி உலர்த்தக்கூடிய அந்த பண்பாடு தமிழர்கள்ட்ட அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு. அந்த கூந்தல் என்ன பண்ணுவாங்க, ரெண்டாக பிரிச்சிருவாங்க, ரெண்டு தொகுதியாக பிரித்து அதுக்கு அழகாக வந்து அகில் புகை போட்டு அதை உலர்த்துவாங்களாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் களிமண் தேய்ச்சி தலைக்கு குளிச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம எதை எதையோ கண்டதை போட்டு குளிக்கிறோம். அது ஒரு திரும்ப மருத்துவர்கள்லாம் சொன்ன பிறகு இப்போ மறுபடியும் ஒரு வகை களிமண்ணை ரொம்ப காசு கொடுத்து வாங்கி அதை உடம்புல பூசிக்கிற அந்த இதெல்லாம் இப்போ இன்னைக்கு வந்திருக்கு. ஆனால் அன்றைக்கு சங்க காலத்தில் தமிழர்கள் களிமண்ணை தேய்த்து தலைக்கு குளிச்சிருக்காங்க. அழகாக கண்ணுக்கு மை தீட்டியிருக்காங்க. நறுமண பாக்கு, வெற்றிலை பாக்கு அதை சேர்த்து போட்டு மணக்க மணக்க பேசியிருக்காங்க. அதே மாதிரி நெற்றிக்கு மேலே ஒரு சிறிய குடுமி போட்டு இருக்கிறதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஆண் மக்கள் தலையில் பூச்சி இருக்காங்க அந்த காலத்தில். இன்றைக்கு வந்து அதை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனால் ஆண்கள் தலையில் பூச்சி விடக்கூடிய வழக்கம் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. அந்த தலைக்கு சூடக்கூடிய அந்த பூமாலைக்கு பேர் தான் கன்னி அப்படின்னும். நம்ம கன்னினா ரெண்டு சுழின்னு போட்டால் வந்து பெண் அப்படி சொல்கிறேன், மூணு சுழின்னு போட்டால் கன்னி அப்படின்றது மாலை, பூமாலை. அது தலையில் அடியக்கூடிய பூமாலைக்கு பேர் தான் கன்னின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆண்கள் தலையில் முக்காடு இட்டுட்டு போகிறது அப்படின்றதும் ஒரு காலத்தில் இருந்திருக்கு. அதே மாதிரி ஆடை உடுத்துறதுல பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஆடை உடுத்தியிருக்காங்க. வசதியானவங்களுக்கு உயர்தரமான ஆடைகள், கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆடைகள்லாம் வந்து அணிஞ்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் கூட உண்பது நாழி உடுப்பது இரண்டே அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி மேல் சட்டையும் கால் சட்டையும் அணியக்கூடிய அந்த வழக்கம் வந்து அந்த காலத்துலேருந்தே இருந்திருக்கு. அதே மாதிரி அன்றைக்கு ஆடை எப்படிப்பட்ட ஆடைகள்லாம் இருந்திருக்கு அப்படின்னா பட்டாடைகள்லாம் பார்த்தோமோ, ஆனால் பாம்பினுடைய சட்டை மாதிரி, மூங்கிலுடைய உட்புறத்து வெண் தோல் மாதிரி ரொம்ப மெல்லியதான ஆடைகளை அணிஞ்சிருக்காங்க. பருத்தியிலிருந்து அந்த நூலை எடுத்து அதை ஆடையாக நெஞ்சு போட்டிருக்காங்க. இந்த நூல் நூற்றலை கொட்டை நூற்றல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பொதுவாக கணவனை இழந்த பெண்களும் கூட இந்த மாதிரி நூல் நூற்கக்கூடிய தொழிலை செய்திருக்காங்க அந்த காலத்தில். ஏன்னா வீட்டோட அடங்கி இருந்தாங்கன்றதை தாண்டி நூல் நூற்கக்கூடிய நெசவு தொழிலில் அவங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி பருத்தி எடுக்கக்கூடிய வேலைகள் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பருத்தி பெண்டீர் அப்படின்லாம் அவங்க பேர் வச்சிருந்திருக்காங்க. இந்த காணொலியில் தமிழர்கள், அதாவது பண்டைய கால தமிழர்கள் என்ன மாதிரி ஆடை உடுத்துனாங்க, என்ன மாதிரி அணிகலன்கள் அணிஞ்சாங்க எல்லாத்தையும் பார்த்தோம். இதில் வரக்கூடிய பெயர்கள் நிறைய இருக்குது. அதனால் வந்து எல்லாமே திரையில் காட்ட முடியாது. நீங்கள் வேணால் ஒரு தனியாக நோட் எடுத்து அதை எழுதி வச்சுட்டு நீங்கள் படித்து கொள்ளலாம். இந்த ஆடை அணிகலன்கள் எல்லாமே எதை காட்டுதுன்னா, சங்க காலத்தில் வாழ்ந்த தமிழர்கள் ரொம்ப நவநாகரிகமாக பண்பாடு மிக்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க அன்றைக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை எவ்வளோ நாகரிகமாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அதை விட பல மடங்கு நாகரிகத்தோடு அன்றைக்கு வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா மற்ற நாடுகளில் இலை தழைய உடுத்திட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. அது கூட எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இலைத்தழை உடுத்திக்கிட்டு இருந்த அந்த தமிழர்கள் தான் பின்னால் இது மாதிரி ஆடைகளை, நூல் நூற்றி ஆடைகளை அணியக்கூடிய வழக்கத்துக்கு வந்து, அது மட்டும் இல்லாமல் அணிகலன்கள்லாம் செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, அப்போது 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்முடைய தமிழர் பண்பாடு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியல. தெரியாதனால நம்ம வெளிநாடுகளை பார்த்து வியப்படைகிறோம், எவ்வளோ அறிவியல் ரீதியாக முன்னேறாங்கன்ட்டு. ஒரு உலோகத் துகளை எடுத்து அதை உருக்கி அதில் ஒரு அணிகலனை செய்கிறாங்கன்னா அதுவே ஒரு அறிவியல் தொழில்நுட்பம் தான். அதனால் நீங்கள் எல்லாத்தையுமே வெளிநாட்டை பார்த்து வியக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா தொழில்நுட்பமும் இங்கிருந்து தான் போனது. எல்லாத்துடைய ஆதியும் இங்கே தான். ஏன்னா உலகத்தின் முதல் மாந்தன் தோன்றியது இங்கே தான் அப்படின்றதுனால எல்லா இடத்துக்குமே இங்கிருந்து தான் தொழில்நுட்பங்கள் பரவி இருக்கும். அதனால தமிழராக இருக்கக்கூடிய அத்தனை பெருமைப்படணும். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள், இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லாருமே தமிழர்கள் தான். ஏன்னா ஆதிக்குடின்றது இங்கே தான் சொல்றாங்க, லெமூரியா கண்டம்ன்றாங்க. அதனால இங்கிருந்து தான் உலகத்தினுடைய அத்தனை பகுதிகளுக்கும் மாந்தர்கள் போயிருக்காங்க. போன இடத்துல அங்கங்க தங்கிட்டாங்க. வர முடியலன்னும் போது அவங்களுடைய மொழி வளர்ச்சி அடையலை, அதுக்கு மேலே மேம்படலை. அந்த காலத்துல லெமூரியா கண்டம் இருந்த காலத்துல என்ன மொழி பேசுனாங்களோ அதையும் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் வந்திருக்கலாம். ஆனால் தமிழ் மொழி இங்கே ஒரு பெரிய அளவிலான மாற்றத்தை எதிர்கொண்டது. அதே மாதிரி வீரமாமுனிவர், தந்தை பெரியார் போன்றவர்களுடைய முயற்சியால் பலவிதமான எழுத்து சீர்திருத்தங்கள்லாம் வந்ததுனால இன்றைக்கு எழுத்து வடிவிலும் பேச்சு வடிவிலும் தமிழ் மொழி மேம்பட்ட ஒரு நிலை அடைஞ்சிருக்கு. அதாவது பல நிலைகளை, பல கட்டங்களை தாண்டி வந்துருச்சு. அப்படி பல கட்டங்களை தாண்ட முடியாத உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பழங்கால தமிழருடைய முன்னோர்கள் வழி வந்தவர்கள் இன்னைக்கு அந்த பழைய தமிழையே பேசிக்கிட்டு இருக்காங்க, பழைய குறியீடுகளையே பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால உலகமே தமிழருடைய தமிழ் மாந்தர்கள் வாழக்கூடிய ஒன்றாக நாம் பார்க்கக்கூடிய காலகட்டம் இன்னும் விரைவிலே வந்து வரும். அதற்கான ஆதாரங்களை நமக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன். இது போல நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலுக்கு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.